பேசுங்கய்யா. சிவா நமச்சிவாயம்.
ஓ நமச்சிவாயா. இப்போ நம்ம எங்கே பண்ணுறோன்னா, இதுதான் அர்த்தநாரீஸ்வரரோட திருச்செங்கோடு மலையில் இருக்கிறோம். அந்த மலையை பார்த்தீங்கன்னா அம்பால சிவனும் இருக்கிற மாதிரி ஒரு இலகத்தை எந்த மலையும் இருக்கும். அதே தான் அந்த மலை. அந்த மலைக்கு நம்ம ஆர்த்தி காமிக்க போகிறோம். சித்ரா பௌர்ணமிக்கு இந்த மலையில் கிரிவல பாதையில் இந்த ப இந்த மலைக்கு நம்ம ஆர்த்தி காமிக்க போகிறோம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அரை உடம்பு சிவன் அரோட அம்பாள் இருக்கிற மலைக்கு கிரி ஆர்த்தி காமிக்க போகிறோம். இந்த மலையை தான் நம்ம பார்க்குறோம். இதுதான் அந்த மலை. இது ஃபுல்லாக ஐயனோட மகிமை. அந்த மலைக்கு தான் நம்ம ஆர்த்தி காமிக்க போகிறோம். எல்லாரும் வந்து இந்த பௌர்ணமியை கண்டுகளிக்கணும். எல்லா பக்தர்களுக்கும் முன்கூட்டியே இந்த தகவல் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் முடிச்சுட்டு இந்த மலையில் ஆர்த்தி காமிக்க போகிறதுக்கான இந்த நிகழ்வும் மக்களுக்கு காட்டுறோம். இந்த இடத்த தான் நம்ம பண்ண போகிறோம். எல்லாரும் கலந்துக்கணும்னு அதான் அன்போட ஓம் நமச்சிவாய போல் சிவாய நம.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.